கடகராசி அன்பர்களுக்கு உண்டான சனிப்பெயர்ச்சி பலனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வாறு சாதகம் பாதகமான விஷயத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த அஷ்டம சனி என்ன செய்யும் அப்படின்னாக்கா, இந்த பாதிப்பை அதிகமாக அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று, உங்கள் ராசிக்கு உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடக்கணும். இல்லை உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியில் வந்து சனியினுடைய தொடர்பு இருக்கணும். இவங்களுக்கு தான் அதிகமான பாதிப்பு கொடுக்கும். அது தவிர்த்து வந்து பார்த்திங்கனாக்கா உங்கள் ஜாதக பிரகாரம் லக்ன அடிப்படையில் சனி ஒருத்தருக்கு நல்லவராக இருந்துட்டாருனாக்கா அவங்களுக்கு வந்து சனியினுடைய பாதிப்பு பெரிய அளவில் கொடுக்காது. ஏன்னா சனி அந்த ஜாதகத்து லக்னம்னா உயிர், அந்த ஆன்மாவுக்கு அவர் நல்லதை கொடுக்கணும்னு மட்டும்தான் நினைப்பார். சரிங்களா? இது வந்து ஒரு ஜோதிடரையோ இல்லை உங்களுக்கே ஜோ ஜாதகம் பார்க்க தெரியுதுன்னா பார்த்து தெளிவாக எடுத்துக்கோங்க. அஷ்டம சனி என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க. அஷ்டம சனி அப்படின்னாவே என்னன்னாக்கா தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கும், உடல் உபாதைகள் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும், மனக்குழப்பத்தை கொடுக்கும், விரக்தி தன்மையை கொடுக்கும், சந்நியாச வாழ்க்கையை கொடுக்கும். இதெல்லாமே வந்து அஷ்டம சனியினுடைய மெயினான வேலை. அப்போ நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னாக்கா, இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பிரச்சனைக்கு இன்வால்வ் ஆகக்கூடாது. அதே போல் வந்து ஆசை அதிகமாக படக்கூடாது. அதே போல் லாட்ரி, அதுக்கப்புறம் வந்து பங்குச்சந்தை, இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனமாக செயல்பட செயல்படுறது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தும். உடல் உபாதைகளில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது பொறுமையும் நிதானத்தையும் கையாள வேண்டும். ஓகேங்களா? இந்த பாதிப்பு இன்கேஸ் உங்களுக்கு வந்து சனி தசை நடக்குது, இப்போ இந்த மாதிரி வந்து அஷ்டம சனி போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் திங்கட்கிழமையில் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ரெண்டு ஏற்றுங்க போதும். மேற்கு முகமாக பார்த்துட்டு ஏற்றிட்டு நவகிரகத்தை எட்டு சுற்று சுற்றிட்டு மூலவர்கிட்ட உங்கள் பேர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் இது தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். அதாவது ஒரு வாரம் போய் செஞ்சுட்டு அதோட விட்டுடக்கூடாது. குறைஞ்சது வந்து ஒரு ஒன்பது வாரம், பதினோரு வாரம். இதுதான் வந்து என்ன அப்படின்னாக்கா, இதுதான் வந்து ஒரு பரிகாரத்துக்கு உண்டான அர்ப்பணம். நம்ம ஒரு வாரத்தில் செஞ்சுட்டு அடுத்த வாரம் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கிறது வந்து இறைவனுக்கு செய்ய வேண்டிய அர்ப்பணம் முழுமையாக கிடைக்க பெறாது. சரிங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, சனீஸ்வரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் எங்கெங்கே பார்க்குறாருனாக்கா உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இப்போ இரண்டாம் இடம்னா குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால பேச்சுவார்த்தைகள் மற்றவங்ககிட்ட பேசும்போது என்ன பண்ணணும்னாக்கா பொறுமையும் நிதானத்தையும் கையாளணும். அதே போல் குடும்ப வருமானத்தில் வந்து சரியான முறையில் கவனிச்சுக்கணும். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் நடக்கும்போது விட்டு கொடுத்து போகிறது தப்பு கிடையாது. தேவையில்லாத வார்த்தைகளில் நீங்கள் பிரச்சனைகள் மாற்றத்துக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த விஷயத்தை மட்டும் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குது. தெய்வ வழிபாடு, குலதெய்வ நேர்த்தி கடன் இதெல்லாம் நீங்கள் சரியாக செஞ்சால் உங்களுக்கு மேன்மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். குழந்தைகள் மீது சற்று கவனம் வையுங்க. குழந்தைகள் என்ன மாதிரி படிக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரி பழக்க வழக்கம் வச்சுட்ருக்காங்க, இதெல்லாம் வந்து சரியாக இருந்துக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை மீது வந்து வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் பொறுமையாக இருந்தீங்கன்னா பிறகு வந்து சரியாக்கி கொடுக்கும். அடுத்தது வந்து தொழில் ஸ்தானம். இந்த வியாபார ஸ்தானத்தில் சனி பார்வை இருக்கிறதுனால பொதுவாக வந்து சனி எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்த சற்று பாதிப்பு ஏற்படுத்துவார். வியாபாரம் சம்பந்தமான விஷயத்தில் சனி பார்க்கும்போது உங்களுக்கு சற்று வியாபாரத்தில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் இருந்தாலும் சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது. அப்போ வியாபாரத்தில் எங்கேயாவது வந்து பிரச்சனை இருக்கா, யாராவது நம்மளை ஏமாத்துறாங்களா, நம்ம பணம் வந்து எந்த அளவுக்கு வந்து இன்கம் இருக்குது, இதெல்லாம் செய்யுங்க. அதே போல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க யாராவது வந்து எதிரிகள் வந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் பண்ணுறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சிட்டிங்கன்னா உங்கள் வியாபாரம் வந்து எந்த தடையும் இல்லாமல் போகும். அதே போல் இப்போ வியாபாரம் வந்து சோர்வாகுதுனாக்கா உங்களுடைய உழைப்பை வந்து வீணாக்காதீங்க. உழைக்கிறவங்களுக்கு சனி வந்து உற்ற தோழன், அதனால் பயப்பட வேண்டியது கிடையாது. அதனால் சனி பயிற்சி பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கக்கூடிய பய பயிற்சியாக அமையணும் அப்படின்னாக்கா நீங்கள் உழைச்சிங்கன்னா உங்கள் வியாபாரத்தில் உயர்ந்து போக முடியும். அதுதான் சனியினுடையது. இது கடக ராசி கடக லக்னம் ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைக்கிறணும், இந்த ரெண்டரை வருட காலம் வந்து சாதகமாக அமையணும் அப்படின்றது இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றிங்க.